இத்தனை பேர் பர்ஃபார்ம் பண்ணி எவ்வளவு நாளாச்சுப்பா பேட்டிங்கில் அப்படின்ற மாதிரி நடந்த மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus England Day2 மேட்ச்னே சொல்லலாம். 1stTest. So வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான போலிங்கில் பர்ஃபார்மன்ஸ் காட்டி வந்து பார்த்தீங்கன்னா 246க்கு ஆல் அவுட் பண்ணிட்டாங்க இங்கிலாந்தை. அதை தொடர்ந்து இந்தியா ஆடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்குமே முந்தானத்துன்னு சொல்லிக்கலாம், முந்தானத்து வரைக்கும் ஜெஸ்வால் 70 ரன்ல இருந்தால் அப்படி மனுஷன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து ஒரு 18 20 இருந்தால் அப்படி. அதை தொடர்ந்து எப்படி நல்லா ஆடுவாங்கன்னு பார்க்கும்போது சுப்மன் கில் 23ல காலி, ஜெஸ்வால் 80 ரன்ல காலி. அதை தொடர்ந்து வந்த ஸ்ரேயஸ் ஐயரும் KL ராகுலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க கேட்டாங்க, அமைச்சாங்கன்னே சொல்லலாம். நம்ம KL ராகுல்லாம் 123 பாலுக்கு மனுஷன் 86 ரன் அடிச்சாருன்னா பரவாயில்லையா, டெஸ்ட் மேட்ச்ல ரொம்ப நாள் கழிச்சு நல்லா ஆடுறீங்களே அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த பக்கம் ஸ்ரேயஸ் ஐயர் 63 பாலுக்கு 35 ரன் என்னால் முடிஞ்ச நான் அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போறேன் அப்படின்னு மாதிரி போயிட்டு அப்படி. அந்த பக்கம் KL ராகுலும் 86 ரன் காலி. அதை தொடர்ந்து வந்த ரவீந்திர ஜடேஜா தலைவன் பர்ஃபார்மன்ஸை டெஸ்ட்டுன்னு இல்லை எல்லாத்துலேயுமே பேட்டிங்கில் பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுங்க. ஆல்ரவுண்டர்னு சொல்கிறீங்க, பவுலிங் மட்டும் தான் நல்லா பவுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது 180 பாலுக்கு மனுஷன் 87 ரன், ஒரு பர்ஃபெக்ட் டெஸ்ட் நாக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆடினார்னே சொல்லிக்கலாம். ஆனால் 100 அடிப்பார்னு எதிர்பார்த்தேன், 87ல அவுட் ஆகிட்டாரு. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பரத் விக்கெட் கீப்பர் நம்ம பரத் இருக்கார்ல, அவர் ஒரு 41 ஓட்டா அப்படி. அது தொடர்ந்து அஸ்வின் ஒன்னையும் ஆல்ரவுண்ட் தான் சொல்லி வச்சிருக்கான், ஒழுங்கு ஆடி அப்படின்னா இல்லைங்க நம்ம அப்படி முன்ன மாதிரி இல்லை, வெறும் பவுலிங்கில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ரன்ல அவுட் ஆகிட்டு போயிட்டு அப்படியே. அது தொடர்ந்து அக்ஷர் பட்டேல் உண்மையான ஆல்ரவுண்டர், வேர்ல்ட் கப்லையும் இடம்பெறுகிற சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 44 ரன் மனுஷன் அடிச்சிருக்கா அப்படி 100 பாலுக்கு. நல்ல ஒரு பர்ஃபெக்ட் நாக் தான். ஸோ ஓவராலாக அதுக்கப்புறம் பெருசாக வந்தவங்க யாரும் சொல்லிக்காதனால 436 ரனுக்கு 10 விக்கெட்டுகளை இழந்தது இந்தியா அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவர்களை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 190 ரன் வந்து அதிகமாக தான் அடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது அதை தொடர்ந்து இங்கிலாந்து ஆடிட்டு இருக்காங்க. 5 நாள் போகுமா போகாதான்றதை மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.